அடுத்தது பேக் சைடுக்கு நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சில் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் மடித்து ஒரு தையல் போட்டுக்குங்க. அடுத்தது இப்போ வந்து பேக் சைடில் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் ஒரு அரை இன்ச் வந்து இந்த சைடு விட்டுருங்க. விட்டுட்டு கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்குங்க. கிளாத்தை திருப்பிட்டு நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது இந்த கிளாத்தை இந்த சைடு வந்து திருப்பிட்டு இதை அப்படியே வந்து உள்பக்கம் மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த ஓப்பன் சைடு வந்து தையல் போட்டுக்குங்க. இதில் நான் வந்து ஹெம்மிங் தான் வந்து பண்ண போகிறேன். அடுத்தது இந்த சைடில் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இந்த ரெண்டு கிளாத்தையும் கரெக்டாக ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. டாட் வந்து போட்டுக்கலாம். இதை கரெக்டாக ஈவனாக மடிச்சுட்டு இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவுக்கு இங்கே ஒரு அரை இன்ச் வந்து விட்டுட்டு நான் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒன்பதே முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மார்க் பண்ண நேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பீஸ் இப்படி மடிச்சுக்குங்க. ஒன்பதே முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணோம்ல, அந்த நேர் வந்து மடிச்சுட்டு இதை நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நாலு இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அதே நேர் இந்த சைடும் மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்குங்க. தையல் நிறுத்திட்டு அப்படியே தையலை வந்து கீழே கொண்டு வந்துருங்க, பார்க்க நீட்டாக இருக்கும்.
அடுத்தது இந்த டாட்டை வந்து நல்லா நெகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது நமக்கு முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெண்டு பக்கமே என்ன பண்ணியிருக்கோம், இந்த இதை வந்து இப்படி மடிச்சுட்டு அயன் பண்ணியிருக்கிறோம். டாட் நேர் வந்து அயன் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு பீஸு. கரெக்டாக அந்த ரெண்டு டாட் நேர் வந்து கரெக்டாக மடிச்சிருக்கோம். அயன் பண்ணியிருக்கனால நமக்கு அப்படியே நிற்கும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா. இப்போ வந்து டாட்டோடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூணே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூணே கால் இன்ச் மார்க் பண்ணி தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு அப்படியே தையலை கீழே கொண்டு வாங்க. அடுத்தது ரெண்டாவது தையல். இந்த ரெண்டு சைடும் கரெக்டாக ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கால் இன்ச் கேப்பில் நான் வந்து இதுவுமே வந்து நல்லா மூணு இன்ச் இருக்க மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். தையல் நிறுத்தி நிறுத்தி நான் அப்படியே கீழே வந்து கொண்டு வந்துடுறேன். அப்படி கொண்டு வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த சென்டர் டாட்லேருந்து இந்த சைடு ஆம்ஹோல் சைடு வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரின்சஸ் கட் மாடல் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி, அதாவது ஆம்ஹோல் டாட்டையும் சென்டர் டாட்டையும் வந்து ஜாயின் பண்ணி தையல் போட்டுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இந்த வளைவு வரும்போது மட்டும் கரெக்டாக பீஸ் எடுத்து விட்டுக்குங்க. இப்போ இந்த கிளாத்தை இந்த மாதிரி டாட்டை நேராக நறுக்கிடுங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே உள்பக்கம் வந்து மடித்து விடுங்க. இதுலேயும் வந்து ஒரு தையல். இப்போ ஒரு சைடு டாட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக வந்து நம்ம போட்டுட்டோம். பார்க்குறதுக்கு நமக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த சைடு வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு. ரைட் சைடு வந்து இந்த பீஸ் இப்படி தான் மடிக்கணும். ஆனால் இப்படியே தையல் போட முடியாது. அதனால் இதை வந்து இந்த பக்கமாக திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து மூணே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் அப்படியே வச்சுட்டு எனக்கு வந்து சரியாக வரலன்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்கள் வந்து இந்த கிளாத்தை இப்படியே வச்சு மார்க் பண்ணி டாட் போடும்போது அது கரெக்டாக ஈவனாக வந்து வராது. அடுத்தது ரெண்டாவது டாட் போட்டுக்கலாம். பட்டன் சைடு ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. நீங்கள் வந்து மார்க் பண்ணியே தையல் போடுங்க. நான் வந்து அப்படியே போடுறேன். நீங்கள் வந்து புதுசாக இருக்கிறீங்க அப்படின்னா மார்க் பண்ணி தையல் போடுங்க. இல்லை ஓரளவுக்கு போட வரும் அப்படின்னா அப்படியே போடுங்க. இதை அப்படியே வளைவாக எடுத்து சென்டர் டாட் நேர் வந்து கீழே கொண்டு வந்துடுங்க. இது ரொம்ப ஈஸி தான் இதோட ஜாயின் பண்ணுறது. நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும். புரியலை அப்படின்னா இன்னொரு டைம் வந்து பாருங்கள். பார்க்கும்போது நீங்கள் வந்து ஈஸியாக தைக்க முடியும்.
இப்போ இந்த சைடும் கப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோல்டிங் டைப்பில் வந்து தைக்க போகிறோம். இப்போ பட்டியில் ஃபஸ்ட்டு லைனிங் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃபோல்டிங் டைப்பில் தைக்க போகிறோம். ரெண்டு பீஸும் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு முன்பக்கம், ஃப்ரண்ட்டை நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. லைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இப்போ இதில் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் ஃப்ரண்ட் அப்படின்னா இந்த சைடும் இது வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கம் வந்து வர்றது. இப்போ லைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து இது மேலே வச்சுக்கிட்டேன். மீதி இருக்க ரெண்டு பீஸ் எடுத்து இது மேலே வச்சுட்டேன். இதுலையும் இதுதான் வந்து முன்பக்கம். இப்போ ரெண்டும் வந்து கரெக்டாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு. லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக தையல் போட்டுக்கலாம். ஆனால் நமக்கு வந்து இந்த மெயின் கிளாத் இருக்குது பாருங்கள், கரெக்டாக நீங்கள் அந்த ஷேப்க்கு கட் பண்ணி எடுக்கணும். லைனிங்குடைய ஷேப்க்கு கட் பண்ணி எடுக்கணும். மேலே மட்டும் கட் பண்ணிக்கோங்க, கீழே எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல இருக்கட்டும், லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடுமே வந்து கட் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இதெல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைனிங் கிளாத்தை வந்து கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் கிளாத் வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத்தையும் இதில் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து வச்சுருங்க. அடுத்தது லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த கிராஸ் வந்து வச்சுட்டு ஒரு கால் இன்ச் வந்து பட்டி வந்து வெளியில் இழுத்த மாதிரியே இருக்கட்டும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது மீதி இருக்கிற இன்னொரு பீஸையும் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த மூணு பீஸையும் கரெக்டாக ஒன்றா வச்சுட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. இங்கே தையல் டாட் கிட்ட வரும்போது இந்த மூணு பீஸையும் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணணும். மறுபடியும் அடியில் இருக்க ரெண்டு பட்டி, மெயின் கிளாத்து, மேலே இருக்க பட்டி, இதை வந்து நேர் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கிளாத்தை இந்த சைடு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே கரெக்டாக ஈவனாக வந்து இருக்கும். இங்கே எதுக்காக கால் இன்ச் விட்டுறோம் அப்படின்னம்னா இங்கே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் இதை வந்து உள் பக்கமாக இழுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பட்டன் பீஸ் வைக்கும்போது இங்கே வந்து கொஞ்சம் கிராஸாக தெரியும். அதனால தான் கால் இன்ச் வந்து வெளியில் இழுத்து வைக்க சொன்னேன். இப்போ என்ன பண்ணலாம், சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி cross கட் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள், மெயின் கிளாத்தில் வந்து பற்ற போகுது. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே கீழ் பக்கமாக இழுத்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து மேலே மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க.
அடுத்தது உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நமக்கு சிசர் கட் இருக்குது. அது வரைக்கும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இந்த லைனிங் கிளாத்தை மடிச்சுக்குங்க. இப்போ நான் இதை கரெக்டாக மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு நல்லா நெகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு டைட்டாக இருக்கும், அதாவது எடுத்துகிட்டு வராது. அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது மெயின் கிளாத் இருக்குது பாருங்கள், இது மேலே வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை உள்பக்கம் மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு மெயின் கிளாத்தை இந்த சாரி லைனிங் கிளாத்தை மேலே வச்சுக்குங்க. மேலே வச்சுட்டு இப்போ இந்த சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா எந்த சுருக்கம் எதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் ஃபோல்டிங். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு ரெண்டு சைடும் ஃபோல்டிங் இருக்குது. இந்த மாதிரி வைக்கும்போது இந்த பக்கம் பட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், நீட்டான ஃபினிஷிங் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் ஃபோல்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் பட்டி வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப மொத்தமாக இருக்காது, நமக்கு வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். அதே சமயம் ஸ்டிஃபாகவும் இருக்கும், ஆனால் மொத்தமாக வந்து தெரியாது. இப்போ நான் எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணல, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, அதை வந்து உள்பக்கம் வந்து விட்டுருக்கேன். இல்லை நமக்கு இவ்வளோ கிளாத்து தேவையில்லை அப்படின்னா கொஞ்சம் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே உள்ளே விட்டுட்டேன். இதை அப்படியே கரெக்டாக இந்த நேர் வந்து மடித்து வச்சுருங்க. ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை மடிங்க, அதுக்கப்புறம் வந்து மெயின் கிளாத் மடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈவனாக இருக்கா. இப்போ என்ன பண்ணலாம், கீழே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அதையும் நல்ல பக்கமாக திருப்பிட்டு தையல் போடுங்க. இங்கெல்லாம் எந்த ஒரு சுருக்கம் இதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. அதை ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்குங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த சைடில் சுருக்கம் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே நேர் பண்ணிக்கிங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் உள் பக்கம் வெளிப்பக்கம் நல்லா திருப்பி பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தா ஒரு அயன் பண்ணாத மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், பேக் சைடு வச்சு ஒரு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து பட்டி மடித்தது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு ஷோல்டர் நேராக வச்சுக்கோங்க. அடுத்தது கீழே இந்த சைடு வச்சு பார்க்கும்போது எனக்கு இந்த அதாவது பேக் சைடு ரெண்டு பட்டி ஜாயின் பண்ணுற இது இது எல்லாமே வந்து கரெக்டாக ஈவனாக வந்து செட் ஆகுது. அதனால் எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைக்கங்காட்டி என்னென்ன செக் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிடணும். நான் இதில் வந்து ஒரு தையல் தான் போடுறேன், ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு எதுவும் கிராஸ் இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக நேர் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து இதில் ஒரு தையல் போட்டுக்கலாம். ஏன்னா பட்டன் பீஸில் நமக்கு லூஸ் வரக்கூடாது அப்படின்னா இதில் வந்து ரஃப் தையல் வந்து ஒன்று போட்டுக்குங்க, இழுக்காமல் போட்டுக்குங்க. இப்போ நான் இழுக்காமல் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து எனக்கு இழுத்து வராது. இந்த சைடு பார்த்தாலும் பட்டி வந்து பார்க்க நீட்டாக இருக்குது. இப்போ சேம் அதே மாதிரி அடுத்த சைடு வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடும் நம்ம ரெண்டு பட்டி வந்து கரெக்டாக வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் சைடு நல்ல பக்கம் மேலே வந்து வைக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு லைனிங்கை வந்து கீழே வச்சுக்கலாம். வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி மெயின் கிளாத் வந்து வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து ஒரு கால் இன்ச் விட்டுட்டு தான் நான் வந்து வைக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு மெயின் கிளாத்து உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். இது மேலே கரெக்டாக வச்சுட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. பட்டியை வந்து லைட்டாக நான் கால் இன்ச் வெளியில் இழுத்து தான் வச்சுருக்கேன். டாட் கிட்டே வந்தோடனே நிறுத்திட்டு இதை நேர் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த ரெண்டு பட்டியும் கரெக்டாக இதில் நேராக வச்சுட்டு தையல் போட்டுக்குங்க. இதில் சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. இது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் உண்மையிலே ரொம்ப இது ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். தைக்க தைக்க உங்களுக்கு அது வந்து பழக்கமாயிரும். இதை நகத்தில் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். மறுபடியும் லாஸ்ட்டாக நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சைடில் சிசர் கட் இருக்குல்ல, அது வரைக்கும் ஃபஸ்ட்டு லைனிங்கை வந்து மடிப்போம். இது நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரியே தான். லைனிங்கை மடிச்சுட்டு நல்லா நெகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது மெயின் கிளாத்தை இது மேலேயே வந்து மடிங்க. ஏன்னா அந்த ஃபோல்டிங் வர்றதுக்காக தான் இது மேலேயே நல்லா மடிச்சுட்டு நெகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து உள் பக்கமாக மடித்து விட்டுக்குங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ரெண்டு சைடும் நீட்டாக இருக்கும். மறுபடியும் நெகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஈவனாக இருக்குது. எங்கேயுமே வந்து அப் அண்ட் டவுன் கீழேயும் கிடையாது மேலேயும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் எந்த பக்கம் வச்சு பார்த்தாலும் ரெண்டு பக்கமும் ஈவனாக கரெக்டாக இருக்க மாதிரி வந்து இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ரைட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரைட் சைடு பீஸ் வந்து எடுத்துகிட்டு ரைட் சைடில் தான் நான் இந்த ப்ளவுஸில் வந்து ஹூக் பட்டி வந்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், மேலே கொஞ்சமாக கிளாத்தை வந்து விட்டுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். கீழே வரும்போது அதை அப்படியே வந்து உள்பக்கமாக மடித்து விட்டுருங்க. இப்போ இந்த கிளாத்தை அப்படியே இந்த சைடு திருப்பி விட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. மேலே சரியான அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு அப்படியே மடித்து வந்து தையல் போட்டுக்குங்க.
மடிச்சுட்டு இழுக்காமல் வந்து தையல் போட்டுக்குங்க, இழுத்து போட்டுறாதீங்க. இப்போ வந்து ஹூக் பட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடம் வந்து ரொம்ப நேராக வந்து இருக்கும். நூல் எல்லாம் அப்பப்போ தெரியுது அப்படின்னா அது எல்லாமே வந்து அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கே நமக்கு லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடு பாருங்கள், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த இடமும் நமக்கு நேராக தான் இருக்கணும், வளைவாக வந்து இருக்கக்கூடாது. அடுத்தது வீப்பட்டி வந்து கொடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தோட உள்பக்கம் வந்து லைனிங் வச்சுருக்கேன். வீப்பட்டி வந்து நான் மெயின் கிளாத்தில் தான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், எஜ்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த சைடு வரும்போது இந்த கிளாத்தை நான் அப்படியே மடித்து விட்டு தையல் போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அப்படியே மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து லெஃப்ட் சைடில் உள் பக்கம் மேலே வந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுருங்க. மேலேயும் மீதி இருக்க கிளாத்தை விட்டுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. கீழே வரும்போது சரியான அளவுக்கு அப்படியே உள் பக்கம் வந்து மடித்து விட்டுருங்க. கிளாத்தை வந்து வெளிப்பக்கமாக திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ கிளாத்தை வெளிப்பக்கமாக வந்து திருப்பிக்கிங்க. இதில் கரெக்டாக அந்த மாதிரி நேராக வந்து மடிச்சுட்டு நேர் தையல் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஐ கட்ட போகிறேன், அதனால் வந்து நேர் தையல் போட்டுக்கலாம். மேலேயும் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து செக் பண்ணணும் ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றது. பட்டன் பீஸ் வச்சதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பீஸுமே வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு.